ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம நிறைய மசாலாக்கள் சேர்க்காம கொஞ்சம் மசாலா பொருட்களை மட்டுமே வச்சு நல்லா white chicken fry ஒன்று செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாக்கெட் தயிரை ஒரு கப்பில் சேர்த்துப்போம். லெமனை புழிஞ்சு ஊற்றிக்கலாம். ஒரு பாதி லெமனும் புழிஞ்சிக்கலாம். லெமன் ஜூஸ் நிறைய சேர்க்கும் போது நல்லா சாப்பிட்டா ஜூஸியாக இருக்கும். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பெரிய பவுலில் இல்லை ஒரு பாத்திரத்தில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். ஒரு 2.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1.5 ஸ்பூன் பெப்பர், தேவையான அளவு உப்பு, நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த ரெசிபிக்கு வேறு எந்த பொருளும் கிடையாது. காரத்துக்கு பெப்பர் மட்டும்தான். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவைக்கு சேர்த்துக்கிடுங்க. நான் 2 இன்றைக்கி தொடை பீஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பீஸ் வேணாலும் எடுத்துக்கிடலாம். லைட்டாக இப்படி கீறி இருக்கேன். இப்போ ரெண்டுலேயும் நல்லா இந்த மசாலாவை அப்ளை பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டு. இப்போ ஒரு மணி நேரமாக சிக்கன் நல்லா ஊறிட்டு நல்லா சாப்பிட்டா நல்லா ஜூஸியாக நல்லா தண்ணியெலாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இது ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்துட்டு இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பின் சைடையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய white chicken fry ready ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி, தந்தூரி ரெசிபிலாம் நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.